ஒன்று புறக்கணிக்கப்படுகிற சுன்னாக்கள், அல்லது வீணடிக்கப்படுகிற சுன்னாக்கள், அல்லது ஆரம்ப காலங்களில் அந்த சுன்னாக்களில் வீரியத்தோடு தியாகத்தோடு இருந்த நாங்கள் இப்போது அந்த சுன்னாக்கள் சம்பந்தமான எந்த விதமான எண்ணங்களும் எந்த விதமான ஒரு மனக்கவலைகளும் அந்த சுன்னாக்களை அமுல்படுத்துகிற நேரத்தில் ஒரு சுமையாக பார்க்கக்கூடிய ஒரு இடத்துக்கு இன்றைய காலத்தில் நிறைவான உள்ளங்கள் வந்திருக்கிறது என்பதுதான் வேதனையான ஒரு விஷயம் என்பதை மறந்துவிடக்கூடாது. இந்த உலகத்தில் நானும் நீங்களும் அல்லாஹுடைய கட்டளைகளை எடுத்து நடக்க வேண்டும் என்றும் இன்னும் அல்லாஹுடைய தூதருடைய வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்றும் தான் ஒவ்வொரு சொற்பொழிவின் போதும் இந்த சமூகத்துக்கு நாங்கள் சொல்லுகிற செய்தி. அல்லாஹுடைய கட்டளை எடுத்து நடக்கப்பட வேண்டும், அல்லாஹுடைய தூதருடைய சுன்னாக்கள் அது இந்த மண்ணுக்கு மேலே உயிர்ப்பிக்கப்பட வேண்டும். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இன்று எந்தளவு இந்த சுன்னாக்கள் எங்களுடைய சமூகத்துக்கு மத்தியில் எடுத்து நடக்கப்படுகிறது என்பதை இந்த தலைப்பினூடாக புரிந்து கொள்ள முடியும். நாங்களே எந்த அளவுக்கு பலவீனமாக இந்த சுன்னாக்களுடைய விடயத்தில் அலட்சியமாக, சில நேரங்களில் இது சுன்னா என்று சொல்லப்படுகிற போது அது ஒரு சுமையான ஒரு வார்த்தையாக இன்று எங்களுடைய செவியறைகளில் விழுகிற அளவுக்கு ஒரு வேதனையான ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இது ஒரு பக்கம். இன்னும் ஒரு பக்கம் சுன்னாவை அமுல்படுத்துகிறோம், அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கிறோம், அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றுகிறோம் என்று சொல்லி கோஷங்கள் எழுப்பி கொண்டாட்டங்கள் செய்கிற சமூகத்துக்கு மத்தியில் அந்த சுன்னாவுடைய வீரியம், அல்லாஹ்வுடைய தூதருடைய சுன்னத் எந்த அளவுக்கு அந்த சமுதாயத்தில் தாக்கம் செலுத்தப்படுகிறது என்பதையும் ஒரு கணம் பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தாலா அல் குர்ஆன் சூரத்துல் ஆல இம்ரான் முப்பத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹு தாலா இப்படி பேசுகிறான். குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி. அல்லாஹுவை நீங்கள் விரும்பக்கூடியவர்களாக இருந்தால், அல்லாஹுவை நீங்கள் நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால், ஃபத்தபிஊனி, என்னை நீங்கள் பின்பற்றுங்கள். யுஹ்பிபுக்குமுல்லாஹ், அல்லாஹு தாலா உங்களை நேசிப்பான். அல்லாஹுவை நீங்கள் நேசிக்கக்கூடிய மக்களாக இருந்தால் என்னை நீங்கள் பின்பற்றுங்கள். அப்படி என்னை நீங்கள் பின்பற்றினால் அல்லாஹ் உங்களை நேசிப்பான். வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்களுடைய பாவங்களை அவன் மன்னிப்பான். வல்லாஹு கஃபூருர் ரஹீம், அல்லாஹு தஆலா இரக்கமுள்ளவன், மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ் சொல்லித் தருகிறான், நீங்கள் அல்லாஹுவை விரும்பக்கூடிய மக்களாக, நேசிக்கக்கூடிய மக்களாக இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதராகிய முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். இந்த ரெண்டும் தான் இன்றைக்கு தலைப்பு. எது? நாம் அல்லாஹுவை நேசித்து அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றி அந்த பின்பற்றுதல் ஊடாக நாம் அல்லாஹ்வுடைய நேசத்தை பெறுகிறோமா என்பதைத்தான் ஒரு கணம் யோசிக்க போகிறோம். ஆரம்ப காலங்களில் எங்களிடத்தில் இருந்த இந்த சுன்னாவுக்கான முக்கியத்துவம் எந்த அளவுக்கு இன்று எங்கட மஸ்ஜிதில், எங்கட இபாதத்தில், எங்கட வணக்க வழிபாடுகளில், எங்கட சஃப்வுடைய விஷயத்தில், எங்களுடைய சுத்துராவுடைய விஷயத்தில், எங்களுடைய பிரார்த்தனையுடைய விஷயத்தில், எங்களுடைய பிள்ளைகளுடைய விஷயத்தில், அன்றாட சுன்னத்தான இபாதத்துடைய விஷயத்தில் எந்த அளவுக்கு நாங்கள் தொலைவு தூரத்தில் இருக்கிறோம் என்பதை ஒரு கணம் இந்த தலைப்பு எனக்கும் உங்களுக்கும் ஞாபகப்படுத்தும் என்று நான் நினைக்கிறேன். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி, இது ஆரம்பத்தில் ஆழமாக உள்ளத்துக்குள் பதிவு செய்து கொள்ளுங்கள். அல் இபாதத்து ஃபில் ஹர்ஜ், கஷ்டமான காலங்களில், சிரமமான காலங்களில் நீங்கள் வணக்க வழிபாடுகளில் இபாதத்துக்களில் ஈடுபடுவது கஹிஜ்ரத்தின் இலைய, என்னோடு நீங்கள் ஹிஜ்ரத்து செய்வதற்கான கூலியை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் நாங்க ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுப்ஹானல்லாஹ், நம்ம ரசூலுல்லாஹ்வை காணல, நம்ம ரசூலுல்லாஹ்வை பார்க்கல, ரசூலுல்லாஹ் சொன்ன செய்தி மட்டும்தான் நமக்கு தெரியும். அந்த செய்தி சரியாக இருந்தால் அதை பின்பற்ற வேண்டும் என்று உயிரை கொடுத்து நாங்கள் துடிக்குகிற உறவுகள். அந்த ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்கள் கஷ்டமான காலங்களில் இபாதத்து செய்வீர்களாக இருந்தால், கஷ்டமான காலங்களில் நீங்கள் வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவீர்களாக இருந்தால் அதற்குரிய கூலி என்ன தெரியுமா? என்னோடு நீங்கள் ஹிஜ்ரத்து செய்த நன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த உலகத்துல ஒரு ஆணும் பெண்ணும் இபாதத் செய்கிற போது சோதனை நிறைந்த, வேதனை நிறைந்த காலகட்டங்களில் இபாதத்தை செய்கிற போது ஒரு உணர்வு வர வேண்டும், உள்ளத்துக்குள் ஒரு ஆசை வர வேண்டும். என்ன ஆசை தெரியுமா? இந்த நேரத்துல இந்த இபாதத்தை, இந்த நேரத்துல இந்த வணக்க வழிபாட நான் செய்வேனாக இருந்தால் கண்மணி முஹம்மதுன் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மறுமையில் ஒன்றாக நான் சுவர்க்கத்தில் இருக்க வேண்டும் என்ற ஆசை உண்மையானதாக இருந்தால் இந்த உலகத்தில் அல்லாஹ்வுடைய தூதரோடு நான் ஹிஜ்ரத்து செய்கிற அளவுக்கான நன்மைகளை பெற்றுத் தருகிற ஒரு இபாதத் இதை நான் செய்கிறேன் என்ற உணர்வு பூர்வமான திருப்தியோடு அந்த இபாதத்தை நானும் நீங்களும் செய்வதற்கு ஆசையோடு முன்வருவோம் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, இன்றைய தலைப்பில நமக்கிட்ட வீணடிக்கப்படுகிற அல்லது புறக்கணிக்கப்படுகிற அல்லது கணக்கெடுக்கப்படாத சில சுண்ணாக்களை, ஒன்றெண்டு சுண்ணாக்களை மட்டும்தான் ஞாபகப்படுத்த முடியும். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, இந்த ஹதீதை பாருங்க. எவ்வளவு அழகான ஆழமான ஒரு இறைவன் மீது ஒரு பற்றையும் pasathaiyum அந்த ரப்பின் மீது ஒரு காதலையும் எனக்கும் உங்களுக்கும் இனம் புரியாமல் ஊத்துகிற ஒரு செய்தி. அல்லாஹ் பேசுவதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள். புகாரியில ஆறாயிரத்தி ஐநூத்தி இரண்டாவது செய்தியாக புகாரியிலே பதிவு செய்யப்பட்ட செய்தி. இன்னல்லாஹ கால், அல்லாஹ் அல்லாஹ் சொல்கிறான், மன் ஆதாலி வலியன் ஃபகத் ஆதன்துஹு பில் ஹர்ப். என்னுடைய என்னுடைய அடியானை பகைத்து கொண்டால் நான் பகைத்து கொள்ளுகிற அந்த மனிதனோடு போர் பிரகடனம் நான் செய்கிறேன். ஒரு மூமினோடு தேவையில்லாமல் ஒரு அடியான் சண்டையிட்டால், பகைத்து கொண்டால், அல்லாஹ் அந்த பகைத்து கொள்ளுகிற அந்த மனிதனோடு அல்லாஹ் சொல்லுகிறான், நான் அவனோடு போர் பிரகடனம் நான் செய்கிறேன். நம்ம மூமினாக இருந்து நமக்கு யாராவது அநியாயங்கள், அட்டூழியங்கள், கஷ்டங்கள் மன மன ரீதியாக, மத ரீதியாக, உள ரீதியாக, உடல் ரீதியாக யாராவது தருவார்களாக இருந்தால், அப்படி தருபவர்களோடு என்னையும் உங்களையும் படைத்த ரப்புல் ஆலமீன் சொல்லுகிற வார்த்தை, அப்படிப்பட்டவர்களோடு நான் போர் பிரகடனம் செய்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லுவதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். இதை கவனிங்க. வமா தகர்ரப இலைய அப்தி பிஷையின் அஹப்ப இலைய மிம்மா இஃப்தரல்து அலைஹி. இந்த உலகத்துல எனக்கு விருப்பமான, நான் கடமையாக்கிய அந்த காரியங்களை இந்த உலகத்தில் என்னுடைய அடியான் செய்வது கொண்டுதான் என்னை அவன் நெருங்கி கொண்டிருக்கிறான். என்ன வார்த்தை? எனக்கு விருப்பமான, நான் கடமையாக்கிய அந்த இபாதத்துக்களை, வணக்க வழிபாடுகளை என்னுடைய அடியான் செய்வது கொண்டுதான் அவன் என் பக்கம் நெருங்கி கொண்டிருக்கின்றான், என் பக்கம் நெருங்கி கொண்டிருக்கிறான். ஒமா யஸாலு அப்தி யத்தகர்ரபு இலைய பின் நவாஃபிலி ஹத்தா உஹிப்பஹு ஹத்தா இந்த உலகத்தில் மேல்மிச்சமான சுண்ணாக்களான உபரியான வணக்க வழிபாடுகளை என்னுடைய அடியான் செய்வது கொண்டு இன்னும் என் பக்கம் நிறையவே அவன் நெருங்கிக் கொண்டிருக்கிறான், அவனை நான் நேசிக்கிறேன். அப்படி அவன் இபாதத்து செய்ய செய்ய அல்லாஹு தாலா அவன் மீது அஹ்பப்துஹு, அவன் அல்லாஹ் நேசம் வைக்கிறான். இந்த ஃபர்லான சுன்னத்தான இபாதத்துக்களை தேடி தேடி செய்கின்ற மனிதனோடு படைத்த ரப்புல் ஆலமீன் இபாதத்தில் ஆசையுள்ள சுன்னத்தான வணக்க வழிபாடுகளில் ஆசை உள்ள மனிதனோடு அல்லாஹ் அவன் மீது முஹப்பத் அன்பு வைக்கிறான். அப்படி வச்சிட்டான் என்றால் குந்து சம்அஹு அல்லதி யஸ்மஉ பிஹி, அந்த நேரத்தில் எந்த அடியான் இந்த ஃபர்லான சுன்னத்தான இபாதத்துக்களை செய்தானோ அவன் கேட்கின்ற செவியாக நான் ஆகிவிடுவேன். வபஸரஹு அல்லதி யுப்சிரு பிஹி, அவன் பார்க்கிற கண்ணாக நான் ஆகிவிடுவேன். வயதஹு அல்லதி யப்துஷு பிஹா, அவன் பிடிக்கின்ற கரமாக நான் ஆகிவிடுவேன். வர்ஜிலஹு அல்லதி யம்ஷி பிஹா, அவன் நடக்குகின்ற காலாக நான் ஆகிவிடுகிறேன். வஇன் சஅலனி, அவன் என்னிடத்தில் துஆ கேட்டால் அதை நான் கொடுத்து விடுகிறேன். அவன் என்னிடத்தில் பாதுகாப்பு தேடினால் அவனுக்கு நான் பாதுகாப்பும் கொடுத்து விடுகிறேன். இந்த உலகத்தில் இந்த உலகத்தில் நான் செய்கின்ற காரியங்களில், நான் முடிவெடுத்து நடக்குகின்ற எல்லா காரியங்களிலும் எதிலும் எனக்கு தடுமாற்றம் வருவது கிடையாது. அல்லாஹ் பேசுகிற வார்த்தை, இந்த உலகத்தில் நான் நிர்வாகிக்குகின்ற எந்த ஒரு காரியத்திலும் நான் தடுமாறியது கிடையாது. இந்த மண்ணுக்கு மேலே என்னை நேசிக்குகின்ற ஒரு மூமினுடைய அடியானுடைய உயிரை நான் கைப்பற்றுகிற போது நான் தடுமாறுகிற அந்த தடுமாற்றம் இந்த உலகத்தில் நான் எந்த ஒரு நிர்வாகத்திலும் நான் தடுமாறியது கிடையாது. சுபஹானல்லாஹ். இந்த உலகத்துல எனக்கு விருப்பமான ஒரு மூமினுடைய உயிரை நான் பறித்தெடுக்கிற போது இந்த உலகத்தில் நான் செய்கின்ற நிர்வாகத்தில் எந்த ஒன்றிலும் இது போன்று நான் தயக்கம் காட்டியது கிடையாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சொல்லுவதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுவதை பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நடிகர், எனவே இந்த உலகத்தில் ஒரு முஃமின் மறுமையிலையும் உலகத்திலையும் அல்லாஹ்வுடைய anbaiyum அல்லாஹ்வுடைய pasathaiyum பெற வேண்டுமாக இருந்தால் அவன் இபாதத், ஃபர்லான இபாதத், அவனுடைய சுன்னத்தான இபாதத், இது ரெண்டும் இன்றியமையாத ஒன்று என்பதை மறந்துவிடக்கூடாது.